கடந்த நாட்களில் அதிகமாக சொல்லிக்கிட்டு வர்ற காரியம், நம்ம கடைசி நாட்களில் என்ன பண்ணியிருக்கிறோம், வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கடைசி நாட்களில் என்ன நடக்குமோ அதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. கர்த்தருக்கு தோத்திரம். ஏன்னா ஒருவேளை நடக்கலைன்னா நமக்கு தெரியாமல் போயிருக்கும். ஆண்டவர் தெளிவாக சொன்னார், கடைசி நாட்களில் மனிதர்கள்லாம் எப்படிப்பட்டவர்களாய் மாறிடுவாங்கன்றத அடையாளம். என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேன். மனிதர்கள் எப்படி மாறிடுவாங்கன்றதான் முக்கியம். நம்ம என்ன பண்ணிக்கிருக்கோம், நிலநடுக்கம் வந்துருச்சு, பூகம்பம் வந்துச்சான், வியாதி வந்துச்சான், அதெல்லாம் பெரிய அடையாளம் கிடையாது. எது அடையாளம்னா மனிதர்கள் வேற மாதிரி மாறிடுவாங்க. பவுல் தீமோத்தேயுக்கு அதை தான் சொல்லி கொடுக்குறாரு. என்ன சொல்லி கொடுக்குறாரு? கடைசி காலங்களில் கொடிய காலம்னு கொடிய நாட்கள்னு இருக்குது. அந்த நாட்கள்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, மனுஷர்கள்லாம் தற்பிரியர்களாக என்ன பண்ணிடுவாங்க, மாறிடுவாங்க. அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுனா மட்டும்தான் அவங்க கேட்பாங்க. அவங்களுடைய தப்பை நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, குப்பைத்தொட்டி பக்கத்தில் நம்மளையும் வச்சிருவாங்க. என்னங்க, அதான் தற்பிரியம். என்னைய பற்றி புகழ்ந்தே என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும். அது ம ஜனங்களுடைய மனநிலை. அது எல்லாருக்குள்ளேயும் வந்துடும். கடைசி நாட்கள் எல்லாருக்குள்ளேயும் வந்துடும். என்ன பிரச்சனை? அவருடைய குறைகளை சொல்லாதீங்க. ஆமாம் இல்லைங்களா? குறைகளை பாருங்க, அப்படியே கண்டுக்கிறாம என்ன பண்ணுங்க, போங்க. ஏலியெல்லாம் போலையா? என்னங்க, ஏலி போனான், அயன் பாட்டுக்கு போனான். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் நியாயத்தில் கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்வை நியாய தீர்ப்பை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அப்போ கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் நியாய தீர்ப்பு இல்லையா? ஒரு முடிவுக்கு வாங்க. ஒன்று இருக்குன்னுங்க, இல்லைன்னுங்க. இப்போ ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, இயேசு ஏற்றுக்கிட்டோம்னா முடிஞ்சிச்சுங்க, நமக்கு எந்த தீர்ப்புமே இல்லை. ஏன்னா இயேசு எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாரு, வாங்கிட்டாரு, நமக்கு எந்த நியாய தீர்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு உங்ககிட்ட தான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேட்குறேன். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நியாய தீர்ப்பு இருக்கா இல்லையா? சரி, நீங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. ஆனால் உங்கள் மனசு என்னன்னு சொல்லுது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், வேத புத்தகம் என்ன சொல்லுதுன்றதை நம்ம கொஞ்சம் என்ன பண்ணணும், பார்க்கணும். ஏன்னா நான் சொல்லுவது ஒருவேளை பொய்யா இருக்கலாம், பக்கத்தில் இருக்கிற அண்ணன் சொல்கிறது பொய்யா இருக்கலாம், அக்கா சொல்கிறது பொய்யா இருக்கலாம். சத்தியம் ஒரு நாளும் பொய் சொல்லாது.
அப்போ நீங்கள் உங்ககிட்ட யார் எது சொன்னாலும் அது சத்தியத்தோடு என்ன பண்ணி வரணும்? பொருந்தணும், பொருந்தணும். நீங்கள் எந்த மனிதனுடைய வார்த்தையும் பொருந்தக்கூடாது. அநேக நேரங்களில் நமக்கு ஏற்ற மாதிரியான பிரசங்கங்கள்லாம் நம்ம தேடத்தான் செய்வோம். ஆமாவா இல்லைங்களா? என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேன்றீங்க? ஆமாம், நமக்கு ஏற்ற மாதிரி எந்த பாஸ்டர் பேசுகிறாரு, எந்த பாஸ்டர் நமக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் நிறைய வரத்தான் செய்யும். பைபிள் அப்படி தான் சொல்லுது. கடைசி நாட்கள் அப்படி தான் ஜனங்களை என்ன பண்ணுவாங்க, போவாங்க, அவங்கள பற்றிய காரியங்களை பேசணும் அப்படின்னு. ஆனால் பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நியாயத்தீர்ப்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியணும். அப்படின்னா பிலிப்பியர்கள் நிருபத்துக்கு வாங்க, மூணாம் அதிகாரம் பத்தாவது வசனம். எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா? சீட்டுக்கட்டை உருட்டுங்க. ம். இப்படி நான் யாரையும் அவரையும்னா எவரையும் இல்லை, நீங்கள் தான் சொல்லணும். வா அதை பார்த்தீங்களா? அதான் நிறைய பேர் கவனிக்கலை. இந்த மறுபடியும் என்னோடு கூட சேர்ந்து அவங்க சொல்ல சொல்ல வாசிக்கலாமா இல்லை நானே சொல்கிறேன். அதை நீங்கள் ரொம்ப வாசித்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். எப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் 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 நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு. என்ன ஆகும்படிக்கு? இதை சொல்றது யாரு தெரியுங்களா? பவுல். மரித்தோரில் இருந்து நான் உயிரோடு எழுந்திருக்கிறதுக்கு எனக்கு ஒரு தகுதி வேணும், அந்த தகுதி எனக்கு தேவைன்றார். நீங்கள் உங்களை உயிரோட எழுப்பணும்னா என்னத்துக்கு உயிரோட எழுப்பணும்னு கேட்குறார். உங்களை பரலோகத்துக்கு கூட்டு போகணும்னா என்னத்துக்கு கூட்டு போகணும்னு கேட்கிறார். என்ன தகுதி? என்ன தகுதிங்க? நம்ம ஒரே வார்த்தையில் சொல்லுவோம், நமக்கு எந்த தகுதியும் என்னங்க, தகுதியே இல்லாத நமக்கு தேவன் கொடுக்கிற தகுதிக்கு பேரு தான் கிருபை. அப்படித்தானே? சரி, கிருபை கிடைச்ச பின்னாடி அந்த கிருபை உங்களுக்கு என்ன பண்ணுச்சு? தகுதியே இல்லாத ஆளாக வச்சிருக்கு. என்னங்க, தகுதியே இல்லாத ஆளுக்கு ஒரு போஸ்டிங் என்ன பண்ணிட்டாங்க? என்னங்க கொடுத்துட்டாங்க. அந்த போஸ்டிங்கில் உட்காந்து அவர் என்னங்க பண்ணுறான்னு கேட்க மாட்டாரா கர்த்தரு?
இப்போ நான் கேட்குறேங்க, உங்களுக்கு திடீர்னு தேனி மாவட்ட கலெக்டராக ரெண்டு மாதம் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆமேன்னு கூட சும்மா சொல்லுங்களேங்க. உட்காந்து என்னம்மா பண்ணுவேன்னு கேட்க மாட்டாரா? அந்த பொசிஷன் வேணும்னு கேட்குறீங்கள, எனக்கு கிருபை வேணும், என்னை அது வே கேட்குறீங்க, எதுக்குன்னு கேட்குறாரு. எதுக்கு அந்த பொசிஷனில் உட்காந்து என்ன செய்ய போகிறீங்க? என்ன செய்ய போகிறோம்? அங்கே உள்ள ஏசியை போட்டு விட்டுட்டு காலை நல்லா நீட்டி, கிருபை எதுக்கு கொடுத்தார்? அப்போ உங்களை பாவம் மன்னிக்கப்படணும்னு அவர் ரத்தம் சிந்திருக்கிறார்னா எதுக்கு? தகுதியாகும்படிக்கு, அவருடைய ராஜ்யத்துக்கு நீங்க தகுதியுள்ள ஆளாகும்படிக்கு, நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வரும்படிக்கு இந்த வேலையை என்ன பண்ணியிருக்காரு? அவர் ஒரு நோக்கத்தோட தான் செஞ்சிருக்கிறாரு. நாம வந்து அந்த நோக்கத்தை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். இந்த உலகத்தில் எல்லாமே அதான் எங்களைங்க பெர்பஸாக எங்க வைக்கிறார். பெர்பஸாக தெளிவான நோக்கத்தோட எல்லாவற்றையும் இயக்கிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும். நம்முடைய வாழ்வில் கர்த்தர் சொல்கிறாரு, உயிர்த்தெழுதலுக்கு நீ தகுதியுள்ள ஆளாயிட்டியா அப்படின்னு கேட்கிறார். என்னுடைய ரத்தம் உனக்கு என்ன பண்ணுச்சு? ரொம்ப முக்கியம். ரத்தம் என்னங்க பண்ணுச்சு உங்களை? ஒன்றும் பண்ணலை. எதை சுத்திகரிச்சுச்சுன்றதே தெரியல. ஆமாவா இல்லைங்களா? இப்போ நான் இங்கிருந்து இங்கிட்டு இங்கிட்டு நாலு சாணியை என்ன பண்ணியிருக்கே தடவி இருக்குது. இப்போ வா பா நான் வந்து சொல்கிறேன், சந்தனம் எல்லாம் சந்தனம் சந்தனம் கிட்டக்கு வாருங்கள், சந்தனத்தை மோந்து பாருங்கள் அப்படின்னா எனக்கு சாணி கூட சந்தனம் மாதிரி தான். இது யாருடைய? இது எனக்கு தான் தெரியல சாணி எது. ஆமாம் இல்லைங்களா? அதனால தான் அவர் சொன்னார், நற்கந்தகம்பா, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் எப்படி இருக்கிறீங்க, குட் ஃப்ராக்ரன்ஸ், அது உங்ககிட்ட வந்து ஒரு ஸ்மெல் வருன்றார். அது நற்கந்தகம், குட் ஃப்ராக்ரன்ஸ், ஒரு நல்ல மனம் வீசக்கூடிய ஒரு ஆளா வச்சிருக்கிறேன்றாரு. அப்படின்னா அது வரணுமே, அதுக்காகத்தான் இந்த வேலையை நான் என்ன பண்ணேன், செய்தேன். நீங்கள் எதிலிருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை தேவனிடத்தில் சொல்லியே தீர வேண்டும்.